குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை கோவை கே எம் சி எச் மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு eight seven five four eight eight seven five six eight.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சென்னையில் பஸ்சில் உட்கார்ந்திருந்த பெண் ஓட்டை வழியாக சாலையில் விழுந்த சம்பவமும், திருச்சியில் இருக்கை கழன்று ரோட்டில் வந்து கண்டக்டர் விழுந்த சம்பவமும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பஸ் படிக்கட்டுகள் உடைந்து ரோட்டில் விழுந்த அவலங்களும் பல இடங்களில் அரங்கேறியுள்ளன. தமிழகத்தில் அரசு பஸ்களின் நிலை மிக மோசமாக உள்ளது என்பதை இதுபோல பல சம்பவங்கள் உணர்த்திய பிறகும் ஓட்டை உடைசல் பஸ்களை திமுக அரசு தொடர்ந்து இயக்குகிறது. திண்டுக்கல் மாவட்டம் குருந்தம்பட்டியிலிருந்து திண்டுக்கலுக்கு காலை பதினோரு மணி அளவில் அரசு டவுன் பஸ் புறப்பட்டது. வடமதுரையில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே சென்றபோது சூறைக்காற்றில் பஸ்ஸின் கூரை தகடுகள் பிய்ந்து பறந்தன. இதனால் பயணிகள் வீதியில் அலறினர். சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என நினைத்த டிரைவர், இனிமே இந்த பஸ்ஸை என்னால் ஓட்ட முடியாது என கண்டக்டரிடம் சொல்லிவிட்டு ஓரங்கட்டி நிறுத்தினார். பஸ்ஸில் இருந்த இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகளை அவ்வழியாக வந்த மற்ற பஸ்களில் கண்டக்டர் ஏற்றி அனுப்பினார். அதைத் தொடர்ந்து கூரையில் பெயர்ந்த தகரங்களை கயிறால் கட்டிய பிறகு திண்டுக்கல் டெப்போவுக்கு பஸ்ஸை மெதுவாக ஓட்டிச் சென்றார் டிரைவர். தமிழகம் முழுவதும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு பஸ்கள் இயக்கப்படுகின்றன. இதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பஸ்கள் பதினைந்து ஆண்டுகளை தாண்டிய டப்பா பஸ்கள். அந்த பஸ்கள் தான் தினம் தினம் எங்காவது ஒரு இடத்தில் பிரேக் டவுன் ஆகி மக்களை கடும் சிரமத்துக்கு ஆளாக்கி வருகின்றன. ஓட்டை உடைசல் பஸ் என தெரிந்தும் வழித்தடத்தில் இயக்க டெப்போ அதிகாரிகள் அனுமதிப்பது ஏன் என்பதுதான் பயணிகளின் கேள்வியாக உள்ளது.